பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹ் தஆலா வஃபீ ஃபுர்கானில் அலீம் வஃபீ ஃபுர்கானில் மஜீத். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்களின் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாக்குவோமாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் இப்போ பேச போகிற தலைப்பு என்னன்னா தொழுகையின் சிறப்பு. தொழுகையை பற்றி என்னென்னலாம் முக்கியமான சிறப்பு இருக்குதோ அதை பற்றி நான் பேச வந்திருக்கேன். தொழுகை வந்து இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளை ஒன்று தான் தொழுகை. கியாமத் நாளில் வந்து ஃபஸ்ட்டு கலிமாவை பற்றி விசாரிக்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் ஃபர்லான ஐவேளும் தொழுகையை பற்றி விசாரிக்கப்படுவாங்க. தொழும் விதத்தில் நம்ம எந்த ஒரு காரணமும் சொல்லி தப்பிக்க முடியாது. இது வந்து ஆண் பெண் எல்லாருக்குமே கடமை. அல்லாஹ் நமக்கு அளித்துள்ள எண்ணிடங்களை அருள்கொடையை நம்ம நன்றி செலுத்துவதற்கு தான் தொழுகை தொழுகிறோம். இந்த கடமை மனிதன் மரணிக்கும் போது தான் முடிவடைகிறது. இது வந்து எப்பெல்லாம் நம்ம தொழுவோம்னா ஊரில் இருக்கும்போது, பயணத்தில் இருக்கும்போது, ஆரோக்கியமாக இருக்கும்போது, நோயாளிகளாக இருக்கும்போது கூட அந்த கரெக்டான நேரத்துக்கு நம்ம தொழுவணும். தொழுகையை பற்றி அல்லாஹ் எண்பது இடங்களில் குர்ஆனில் கட்டப்பட்டுள்ளான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் பிரியும் கடைசி வேளையை கூட அவங்க தொழுதாங்க. முஸ்லிமுக்கும் முஸ்லீம் இல்லாதவங்களுக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடு என்னன்னா தொழுகை தான். தொழுகை வந்து நம்ம என்ன ஒரு பாவம் செஞ்சாலும் அதை தடுக்கிறதுக்கு நம்ம தொழுது துவா செய்கின்றோம். ஒரு தொழுகை வந்து மற்றொரு தொழுகைக்கும் மத்தியில் சிறிய பாவ பாவங்களுக்கும் பரிகாரமாக அமைகிறது. மறுமையில் பிரகாசமாக ஒளியாகவும் வரும். தொழுகை யாரெல்லாம் வந்து தொழுவலையோ அவங்களுக்கு வந்து மறுமையில அல்லாஹ் எதிரிகளாகவே ஃபிரோன், ரஹ்ம, உபை பின் கலப் ஆகியோரோடு தான் இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொழுகையை முறையாக யார் தொழுகிறாங்களோ அவங்க ஈரோரங்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள், மன அமைதியை பெற்று விடுவார்கள். தொழுகையை பற்றி குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நிச்சயமாக தொழுகை முக்மீன்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக விதிக்கப்பட்டுள்ளது. இப்ப ஈமான் கொண்டவர்கள் எப்பவுமே அவங்களுக்கு என்னதான் வேலை இருந்தாலும் கரெக்டான நேரத்துக்கு அவங்க தொழுவாங்க. அவங்க வந்து எவர்கள் வந்து வேதத்தை உறுதியாக பற்றி பிடித்து கொண்டு தொழுகை நிறைவேற்றுகிறார்களோ அத்தகைய நல்லோர்களின் கூலியை அவங்க வீணாக்க மாட்டாங்க. நபி கிட்ட ஒரு மனிதன் கேட்கிறான், சூரியன் உச்சி சாய்ந்ததுல இருந்து இரவில் சூழும் வரை லுஹர், அசர், மஹ்ரிப், இஷா நம்ம தொழுகிறோம், ஆனா ஃபஜர் மட்டும் ஏன் தொழுக மாட்டோம் அப்படின்னு கேட்கறாங்க. ஃபஜருக்கு என்ன சான்று நீங்க சொல்வீங்க அப்படின்னு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்க குழந்தை வந்து ஏழு வயதிலே தொ எய்து விட்டால் அவங்க வந்து தொழும்படி ஏவுங்கள். அப்படியே பத்து வயசானாலும் அவங்க தொழுகாம இருந்தாங்களா அவங்கள வந்து அடிங்க, திட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. யார் தொழுகையை வந்து கரெக்டா பேணி தொழுகிறார்களோ அத் அவர்களுக்கு வந்து அத்தொழுகை பிரகாசமாகவும் அத் ஈரோட்டமாகவும் ஒளியாகவும் இருக்கும். யார் வந்து அந்த தொழுகை தொழுவலையோ அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பிரகாசமாகவும் சச்சாயாகவும் ஈரோட்டமாகவும் இருக்காது. மாறாக அவன் வந்து மறுமை நாளில் காரூன், ஃபிரௌன் அவங்க கூட தான் இருப்பான் அப்படின்னு நல்லா சொல்லியிருக்கிறாங்க.
எது வந்து அமல்களின் சிறந்ததுன்னு கேட்டா தொழுகை தான் அமல்களில் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஃபஜருக்கும் அசருக்கும் தொழுகையின் சிறப்புகள் என்னன்னா, ஃபஜர் தொழுகையை சூரியன் உதிப்பதற்கு முன்பு தொழுகணும். அதே மாதிரி அசர் தொழுகையை சூரியன் மறைவதற்கு முன்பு நம்ம தொழுகணும். இது ரெண்டுத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வந்து நரகத்துக்கு நுழைய மாட்டோம். இதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. கூட்டு தொழுகையின் சிறப்பு என்னன்னா, ஒரு மனிதன் தனித்து தொழுவதை விட ஜமாத்துடன் தொழுவது இருபத்தேழு மடங்கு சிறந்ததாகும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நமக்கும் காஃபிர்களுக்கும் அல்லாஹ் ஏற்பட்ட வித்தியாசம் என்னன்னா தொழுகை தான். யார் தொழுகையை தொழாம இருக்கிறாங்களோ அவங்க வந்து காஃபிராகவே ஆகிவிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒருவன் படுக்கைக்கு சென்று தூங்கிய பின் ஷைத்தான் அவன் தலைமாட்டில் உட்கார்ந்து மூணு முடிச்சு போடுவானாம். ஒவ்வொரு முடிச்சிலும் நீ உம்மிடத்தில் தூங்கிக் கொண்டிரு, உனக்கு இன்னும் இரவு இருக்கின்றது அப்படின்னு சொல்வானாம். நன்றாக தூங்கு. அந்த அடியார் தூக்கத்திலிருந்து எழுந்து அல்லாஹ்வை நினைத்தால் முதல் முடிச்சும் அவுந்துரும். பிறகு படுக்கையிலிருந்து ஒழு செய்தானா இரண்டாவது முடிச்சும் அவுந்துரும். அதுக்கப்புறம் அவன் தூங்கி எழுந்து தொழுதானா மூணாவது முடிச்சும் அவுந்துரும். இது மூணுத்தையும் அவன் ஃபாலோ பண்ணானா அவன் அதிகாலையில் நல்ல மனதுடன் சுறுசுறுப்போடு தான் இருப்பான். இது மூணுத்தையும் அவன் ஃபாலோ பண்ணலன்னா கெட்ட எண்ணங்களோடு சோம்பேறியா தான் இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் அழகிய முறையில் ஒழு செஞ்சு பின் தொழுகையை தவிர வேற எந்த நோக்கமின்றி மஸ்ஜிதுக்குள் செல்கிறாரோ அப்போது அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் அந்தஸ்து தரஜா என்று உயர்த்தப்படுகிறது. ஒரு பாவம் அழிக்கப்படுகிறது. அவர் தொழ ஆரம்பித்தால் மலக்குகளே வந்து அல்லாஹ் கிட்ட கேட்பாங்க, இவர் மீது அருள் புரிவாயாக, இவருக்கு மன்னிப்பளிப்பாயாக என்று துவா செய்வாங்க. இது அவர் ஒழுவுடன் இருக்கும் வரையிலாகும். அவர் தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கும் காலமெல்லாம் தொழுகையோடு இருப்பார்கள். யாரு வந்து காலையிலோ இல்ல மாலையிலோ மஸ்ஜிதுக்கு சென்று வராங்களோ அவங்களுக்கு வந்து அல்லாஹ் திரும்பும் காலமெல்லாம் சுவனத்தில் ஒரு வீட்டை கட்டுவான் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இஷா தொழுகையை ஜமாத்துடன் நிறைவேற்பவர் பாதி இரவு நின்று வணங்கியவரை போன்றவர். அதே மாதிரி ஃபஜர் தொழுகையை ஜமாத்துடன் தொழுபவர் முழு இரவு நின்று வணங்கியவரை போன்றவர். இது வந்து சொல்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றாங்க. அல்லாஹ் நம் அனைவரையும் தொழுகையை நிறைவேற்றுபவராக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வாஹிது தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அதே வெண்கல குரல், அதே வெண்கல குரல்.